ஹலோ.
ஹலோ.
வணக்கம் சார்.
சார் வணக்கம் sir.
PACM higher secondary school, PSK நகரா சார்?
ஆமாம்.
ஓகே, உங்கள் நேம் மாரிமுத்துங்களா?
இல்லையே, மாரிமுத்துங்கிறது ஹெட் மாஸ்டர் பேர் தம்பி.
ஓகே. நம்ம ஆன்லைன் கால் பண்ணுறோம்.
ஸ்கூலு அப்படியா? ஸ்கூலில் ஹெட் மாஸ்டர் பேர் தான் மாரிமுத்து.
ஓகே சார், உங்கள் நேம் சார்?
என் பேர் முத்துக்குமார்.
ஓகே ஓகே, நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க?
நான் அங்கே ஸ்கூல் ஸ்டாஃபாக இருக்கேன்.
ஓகே சார், ஓகே சார். அதான் அந்த லீவ் டைமில் பார்த்தீங்கன்னா கிளாஸ் கண்டக்ட் பண்ணுறதா நமக்கு இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கு, உண்மைங்களா?
லீவு?
இந்த ஆஃப் இயர்லி எக்ஸாம் ஹாலிடே டைமில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கிளாஸ் கண்டக்ட் பண்ணுறதா இன்ஃபர்மேஷன் வந்து வந்திருக்கு சார். ஸ்பெஷல் கிளாஸ் பார்த்தீங்கன்னா 10th 11th 12th பார்த்தீங்கன்னா கிளாஸ் கண்டக்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி நமக்கு இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கு, உண்மைங்களா?
இல்லை, தெரியலையே. என்ன, நான் வந்து ஏதோ லோயர் கிளாஸ்க்கு இருக்கேன், தெரியலையே.
Okay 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 sir. Sir, நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம டிஎன் கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி ஜிஓலாம் சப்மிட் பண்ணிட்டாங்க எல்லா ஸ்கூலுக்குமே பார்த்தீங்கன்னா. ஸோ ஜனவரி 2 தான் ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்காக நம்ம கேட்குறோம், வேறு ஒன்றும் இல்லை.
நீங்கள் யார்?
நம்ம online media sir, online media சென்னையிலேருந்து கால் பண்ணுறோம்.
ஆ, இல்லையே.
சரி, ஓகே சார், வைக்கலாம். ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. Okay, thank you.
Okay okay.
Thank you.
Hello.
வணக்கம், ஸ்ரீ குருகுலம் ஹையர் செகண்டரி ஸ்கூல்.
ஆமாங்க சார்.
வணக்கம் சார், சந்திரசேகரன் பேசுகிறீங்களா?
ஆமாம் சார்.
ஓகே சார், வணக்கம் சார். நம்ம ஆன்லைன் மீடியாலேருந்து கால் பண்ணுறோம்.
எங்கே?
Online media sir, online media.
ஆ, சொல்லுங்கள் சார்.
10th 11th 12th பார்த்தீங்கன்னா கிளாஸ் கண்டக்ட் பண்ணுறதா நமக்கு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு இந்த லீவ் டைமில்.
சரிங்க சார்.
இது உண்மைங்களா இல்லைங்க சார்? இது
இல்லைங்க சார்.
கிளாஸ் கண்டக்ட் பண்ணலைங்களா?
சார், நாங்கள் ஒரு மீட்டிங் ஒன்று, கவர்மெண்ட் மீட்டிங்கு, அது முடிஞ்ச உடனே பேசலாங்களா?
ஓகே.
ஒரு 1 ஹவர் கழிச்சு கூப்பிட்றீங்களா?
Okay sir.
Okay, thank you.
Hello.
Hello, வணக்கம். RPR SMT Hindu Vidyalaya.
ஆ ஆமாம் சார், சொல்லுங்கள் சார்.
மாலை.
யா சார், ப்ளீஸ் சார், சொல்லுங்கள். மாலதி மேம் தான்.
நம்ம ஆன்லைன் கால் பண்ணுறோம்.
மாலதி தான். எங்கேருந்து?
Online media madam, online media.
சொல்லுங்கள் சார்.
இந்த லீவ் டைமில் கிளாஸஸ் கண்டக்ட் பண்ணுறீங்கன்னு சொல்லி நமக்கு இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கு. True or false?
எது லீவில்?
இந்த லீவ் டைமில் நீங்கள் கிளாஸ் கண்டக்ட் பண்ணுறதா நமக்கு இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கு மேடம்.
ஆஹா, கிளாஸ் வைக்கல சார். எங்களுக்கு ஆனுவல் டே ப்ராக்டிஸு.
அப்படிங்களா? Okay okay
ஆமாம் சார், எங்களுக்கு ஆனுவல் டே ஜான் ஃபஸ்ட்டு வீக்கில் இருக்குது, 6, 7ல். சரிங்களா? அதுக்காக தான் ப்ராக்டிஸுக்கு சின்ன பிள்ளைகள வர சொல்லியிருக்கோம்.
okay okay sir.
எல்லா பிள்ளைகளும் வருவாங்க. ப்ரீகேஜிலேருந்து பிள்ளைங்களை விருப்பப்பட்டா பேரண்ட் விருப்பப்பட்டவங்கள சொல்லியிருக்கோம்.
கம்பல் பண்ணல எதுவுமே நீங்கள்?
No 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 no, parent விரும்புனா பிள்ளைகள் நிறைய பேர் ஊருக்கு தான் போயிருக்காங்க. சரி, வர்ற பிள்ளைகளுக்காக இந்த ஸ்டெப்ஸை சொல்லிக் கொடுங்கன்னு சொல்லியிருக்கோம் சார், வேற ஒன்றும்.
சரி, okay madam.
Okay sir, okay okay, thank you sir, thank you thank you.
Hello.
வணக்கம், CKT matric higher secondary school, Kumaragiri.
Yes sir.
Nammalvar பேசுகிறீங்களா?
Yes sir, yes sir, நம்ம தான் பேசுகிறேங்க சார்.
ஓகே, வணக்கம் சார். நம்ம ஆன்லைன் மீடியாலேருந்து கால் பண்ணுறோம்.
எங்கே இருக்கு sir?
Online media sir, online media.
On
Online media sir, online media.
online media. Okay sir, சொல்லுங்கள் சார்.
Okay sir. இந்த ஆஃப் இயர்லி எக்ஸாமில் கிளாஸ் கண்டக்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி நமக்கு இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கு, உண்மைங்களா?
ஆனுவல் டே நடக்குது சார் எங்களுக்கு 6 ஜனவரியில்.
ஓகே
அதுக்கான ப்ராக்டிஸ்க்கு வந்திருக்காங்க sir.
okay. Annual day practice நடந்துட்டு இருக்குங்களா? Okay okay
ஆமாம் சார், ஆமாம் சார். எங்களுக்கு இன்னொன்று எல்லாமே வில்லேஜ்லேருந்து வர்றாங்க சார். கொஞ்சம் பிள்ளைங்க ரொம்ப புவரான பிள்ளைங்க எல்லாம் ஃபார்மர்ஸ்.
okay
அந்த பிள்ளைகளுக்கு இது வரைக்கும் இந்த மழை நேரத்தில் ஒன்றுமே நடத்தலை செய்யலை sir.
okay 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 sir.
அதனால் அந்த பிள்ளைகளை மட்டும் கூப்பிட்டு கொஞ்சம் கிளாஸ் மாதிரி வச்சு படிக்க சொல்கிறோம் சார். வேறு ஒன்றும் கிடையாது.
Okay sir. Timing sir?
Timing வந்து காலையில் 10 மணிக்கு வருவாங்க சார், 2 மணிக்கு போயிடுவாங்க. சாப்பிட்டு அது நாங்கள் மதியம் சாப்பாடு கொடுத்து அனுப்பிடுவோம் சார்.
ஓ அப்படிங்களா? ஓகே.
ஆமாம் sir. Sir annual day programme 6th 7th எங்களுக்கு வச்சுருக்காங்க sir.
Okay okay sir.
அதனால் அதுக்கான ப்ராக்டிஸ்க்கு ஒரு 150 200 பிள்ளை வருவாங்க சார்.
Okay okay okay
எல்லாம் வில்லேஜ்லேருந்து நாங்களே கொண்டு வந்து அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து அந்த ப்ராக்டிஸ் முடிச்சுட்டு அனுப்பி வைக்கிறோம் சார். வேறு ஒன்றும் கிடையாது sir.
okay sir. 10th 11th 12th sir?
அதான் 10th 11th 12th இந்த பட்டிக்காட்டு பிள்ளைய கொஞ்சம் பேர் இருக்காங்க சார்.
Okay okay.
ஒன்றுமே அவங்களுக்கு எந்த வித ஹெல்ப்பும் இல்லாத பேரண்ட்ஸ், அவங்க இல்லிட்ரேட் எல்லாம் ஃபார்மர் சார். அந்த பிள்ளைகளை மட்டும் வர வச்சு கொஞ்சம் கிளாஸ் எடுத்துருக்கோம் சார்.
சரி, okay sir. Okay sir, continue.
Okay sir. Thank you sir. Thank you sir.
Okay, thank you. Hello, Sri Anand Vidyalaya matriculation secondary school.
Hello hello, சொல்லுங்கள்.
நீங்கள் இந்த ஆஃப் இயர்லி எக்ஸாம் டைமில் ஹாலிடே டைமில் கிளாஸ் கண்டக்ட் பண்ணுற இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு, உண்மைங்களா?
நீங்கள்
ஆக்சுவலி ஆஃப் இயர்லி holiday leave இது பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த லீவ் டைமில் கிளாஸ் கண்டக்ட் பண்ணுறதா நமக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க, உண்மைங்களா?
புரியலைங்க. நீங்கள்
ஹலோ, கேட்குதுங்களா?
கேட்குதுங்க சார், சொல்லுங்கள்.
வணக்கம் மேடம். இது ஆஃப் இயர்லி எக்ஸாம் டைமில் நீங்கள் கிளாஸ் கண்டக்ட் பண்ணுறதா நமக்கு இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கு, இது உண்மைங்களா இல்லைங்களா?
நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்க sir?
Online media madam.
யாருங்க புரியலைங்க.
Online media, online media.
உங்கள் நேமுங்க?
Pratheev.
அப்படியெல்லாம் எதுவும் இல்லைங்க சார்.
கிளாஸ் கண்டக்ட் பண்ணீங்களா?
இல்லைங்க சார்.
நேரில் வந்து பார்க்கலாமா மேடம்? ஹலோ ஹலோ, லைனில் இருக்கீங்களா? ஸ்டூடெண்ட்ஸ் இந்த ஆடியோலாம் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ஒவ்வொரு ஸ்கூலும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதிரி வந்து சொல்கிறாங்க, ஓகேவா? ஸோ நம்ம வந்து என்னன்னு கேட்கலாம், கண்டிப்பாக வந்து ஆக்ஷன் எடுக்கலாம்ன்றது ஒவ்வொரு ஸ்கூலும் பேச பொறுத்து தான் இருக்குது, ஓகேவா? அவங்க எப்படி பேசுகிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ரெஸ்பான்ஸ் வந்து கொடுப்போம். அவங்க கரெக்டாக நம்ம கேட்குற கொஸ்டின் ஆன்சர் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து ஒன்றும் பண்ண போகிறதில்ல. ஸோ நம்ம கேட்குற கொஸ்டினுக்கு அவங்க வந்து ராங் ஆன்சர் பண்ணி இல்லை கண்டிப்பாக நாங்கள் கிளாஸ் கண்டக்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா கண்டிப்பாக நம்மளும் வந்து ஆக்ஷன் வந்து எடுக்கலாம், ஓகேவா? ஸோ பட் யாருமே வந்து அந்த மாதிரி பேசல. ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம வந்து அடுத்தது எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ வீடியோஸ் வந்து நெக்ஸ்ட் பார்ட் 2 வரும், பாருங்கள்.
அண்டு ஸ்டூடெண்ட்ஸ், உங்களை சொல்ல வர விஷயம் என்னன்னா, நீங்கள் வந்து படிக்கணும். எஜுகேஷன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ நம்ம வந்து எஜுகேஷன் வந்து படிக்கக்கூடாது சொல்லி நம்ம யாருமே வந்து சொல்ல. நம்ம சேனல்லையுமே பார்த்தீங்கன்னா Kalvi tamila Express, நம்ம கல்வியை வந்து உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அதே சேம் டைமில் எஜுகேஷனை தாண்டி நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. ஓகேவா? நம்ம டிஎன் கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஜான்வரி 2 ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணணும் அப்படி சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு ரீசனால நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். நீங்கள் படிக்கிறவங்க படிங்க, கம்பல் பண்ணுறவங்க மட்டும் நீங்கள் வந்து எனக்கு சொல்லுங்கள். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் படிங்க. ஓகேவா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பற்றி நினைக்கிறீங்க மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு முக்கியமான சந்திக்கலாம். Thank you.